Saravanan sir, Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக நிறைய வண்டி வந்து பாருங்க. போன வாரம் ஃபுல்லாக நிறைய வண்டி போயிடுச்சு பாருங்க. நிறைய வண்டி வந்து இன்னும் வந்து கிட்ட கிட்ட நம்ம 2 லட்சம் சர்ப்ரைஸ் ஏறி போச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடை ஓப்பன் பண்ணி 10 நாளுக்குள்ளே ஒரு குழு சேர்ந்து கார் எடுத்து தர போகிறேன் கண்டிப்பாக. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் சார், என்ன சொல்லணும்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏன்னா துணி கடை வச்சுருந்தாலும் சரி, நம்ம ஈரோடு அந்த பக்கம் துணி விலை கம்மியாக இருந்தாலும் சரி, ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 25,000 ரூபாய்க்கு வேட்டி தேவைப்படும், புடவையும் ஒரு 25,000 ரூபாய் தேவைப்படும். நம்ம யார் கடை ஓப்பன் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். தெரிஞ்சவங்களா இருந்தால் எனக்கு தகவல் சொல்லுங்கள். எது இருந்தாலும் ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த ஃபோன் நம்பரில் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. கம்மி ரேட்டில் எடுத்து போட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நல்லது செய்வோம். அட்டகாசமாக நிறைய வண்டி பாருங்கள், சரியான வண்டி, தரமான வண்டி பாருங்கள். 2017 18 ரிஜிஸ்டரு ஈகோ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 3,90,000 சொன்னாங்க, 3.65 சொன்னாங்க, 3.50 சொல்லியிருக்காங்க. வெறும் 3,25,000க்கு இந்த வண்டி யாருமே தர ரேட்டுக்கு நான் தரேன் பாருங்க. 17 18 ரிஜிஸ்டரு 3,25,000 தரேன். கொச்சிடாதீங்க, ஈகோ நல்லா இருக்கும். கெட்ட வாங்க, பணத்தை கண்ணில் கடை எடுத்து கொடுத்துட்றேன். இந்த கெட்ஸு பாருங்கள், 2006 29 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு பெட்ரோல் வண்டி 1,10,000 1,05,000 தரலாம் சார். இந்த டீசல் பாருங்கள், 2003 மாடலு, எஃப்சி மட்டும் எடுக்கணும். டீசல் வண்டி நல்லா இருக்கும் வண்டி. நம்ம தர போகிற 1,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். இந்த ஜைலோ பாருங்கள், 2011 12 ரிஜிஸ்டர், 2 ஓனரு, E8 நல்லா இருக்கும் வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங் 4 பவர் சென்ட்ரல் லாக்கெல்லாம். அது 3,25,000 3.15க்கு சுக்குராக கொடுத்துடலாங்க. வண்டி நல்லா இருக்கா. ஃப்ரண்ட்டு கிளாஸ் கண்ணாடி மட்டும் தான் கிராக்கு, அது எடுத்து செலவு நல்லா இருக்கும் வண்டி. இந்த டஸ்டர் பாருங்கள், 2013 சிங்கிள் ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க, கிட்ட என்ன பண்ண பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்கள், 2003 மாடலு, 2026 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, குவாலிஸ் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கா. 1,65,000 1.55, 1,45,000 தரலாம். இந்த வண்டி அட்வான்ஸ் ஆகிடுச்சு. நாளைக்கு காலைல வர நிற்கிறாங்க, நாளைக்கு வந்து எடுத்து போயிடுவாங்க. ஷிஃப்ட்டு டீசல் வந்து 2011 12 ரிஜிஸ்டர் 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 கேட்குறாங்க. 3.15 சொல்லி, 3.10 சொல்லி, 3.5 சொல்லி, 3 ரூபா சொல்லி வெறும் 2,95,000 இந்த வண்டி தரலாம். இந்த வண்டி பாருங்கள், சாண்ட்ரோ 2007 8 ரிஜிஸ்டரு, வெறும் 1,25,000 கேட்குறாங்க. ஒரு 1.20, ஒரு 1.18, 1.15, 1.12 கொடுத்துடலாம். 1,08,000, 1,05,000, 1,00,000 ரூபாய் கொடுத்துடலாம் சார். நல்லா இருக்க வண்டி, பணத்தை கண்ணில் காட்டுங்க, சுகுரான வண்டி எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், இன்னொரு முக்கியமான விஷயம், இது நடந்தது உண்மை. இது நான் என்ன பண்ணேன், எங்கள் வீட்டில் நான் கிளம்புறேன். கிளம்ப சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா எதிர் வீட்டுக்காரர் நல்லா பணக்காரர். அவர் பணக்காரனாக இருந்தாலும் பணக்காரன் இருந்தாலும் பணம் வச்சு பேசல, சொத்த பத்தமே கிடையாது.
என்ன பண்ணார், போனார். பக்கத்து வீட்டுக்காரன் மாடு வச்சுக்கிறான். அந்த மாடு போக சொல்ல போனால் அந்த வாசப்படி சாணி போட்டுச்சு. இவர் எதார்த்தம் வந்தார், அந்த செருப்பில் சாணி வச்சிட்டாரு. அந்த சாணியை அந்த மாட்டை சாவடிக்கணும், முட்டை வச்சு முட்டை மொத்தம் வச்சு போனோம்னு சொல்லிட்டு மாட்டை திட்டுறாரு அவர். நீங்கள் நம்ப மாட்டீங்க, 6 மாதம் 7 மாதம் அந்த செருப்பு போட்டு அந்த செருப்பில் இருக்கிற அழுக்கு கூட போகல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த செருப்பை தேய்ச்சி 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 கழுவி பளபளன்னு ஆயிடுச்சு. இது யார் காரணம்? அந்த மாடு தான் காரணம். ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தமாக தேய்ச்சி அவன் 6 மாதம் 7 மாதம் ஒரு வருஷமாக செருப்பு போட்டான், அது கழுவிருக்கவே மாட்டான். அதை கட்சியில் பார்த்தா அந்த செருப்பு பளபளன்னு இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னா அந்த மாடு தான் காரணம். அந்த மாட்டை பாராட்டலாம்ல, அதை விட்டு மாட்டை திட்டுறது பிரயோஜனம் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம். 65,000 கேட்குறாங்க. ஒரு 1.55 1.45 சுகுரா தரலாம். 15 16 இஷ்டு ஒரே ஓனர். இந்த வண்டி 90 ரூபாய்க்கு தரலாம். ஜாஸு பாருங்கள், 2016 17 டீசல் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 4.25 ரூபாய்க்கு பண்ணலாம். சும்மா பாருங்கள், 12 மாடல் 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்குறாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இந்த எர்த்திகை வந்து அட்வான்ஸ் ஆகிருக்குது, வரணிக்கிறாங்க. அவங்க லோன் போட்டிருங்க. சப்போஸ் செட் ஆகலைனாக்கா வந்து பாருங்கள். 2 நாள் டைம் கேட்டுக்கிறாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். 2014 மாடல் சிங்கிள் ஓனரு. நம்ம தரப்போகிற 2,75,000 கேட்டாங்க, 2.50 கேட்குறாங்க. 2,25,000 சுகராக குத்தலாம் சார். பணத்தை கல்லில் காட்ட தூத்துறேன். 2011 மாடல் 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ தெரியுங்களா? வெறும் 1,75,000 கேட்குறாங்க, 1.65 தரலாம். ஹோண்டா சிட்டி பாருங்கள், செமையான வண்டி, ஆட்டோமேட்டிக்கில் பெட்ரோல் வண்டி நல்லாயிருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 5,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன் சார். சிஎன்சியோடு சார், பெட்ரோல் டு சிஎன்சி ரெண்டுமே இருக்குது சார். ஆட்டோமேட்டிக் 35 வரும் மைலேஜ், விட்றாதீங்க, சரியான வண்டி. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த பொலிரோ பாருங்கள், 2003 4 ரிஜிஸ்டர் 2 ஓனர், 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கஸ்டமரா 1,90,000 1.85 பண்ணலாம். இந்த வண்டி பாருங்கள், ஸ்பார்க்கு 2008 மாடல் 9 2009 2029 பேப்பர் கரண்ட்டு 1,05,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த ஸ்பார்க் பாருங்கள், 2012 மாடலு 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன் சார். 2008 டாடா சுமோ, 10 பேர் போகிற வண்டி. மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா எல்லாத்தையும் போட்டு போகலாம். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் 2.25 ரூபா கேட்குறாங்க. வண்டின்னா வண்டி தரமான வண்டி, ஒரிஜினல் பாடி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. 2 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். அந்த ஆல்டோ பாருங்கள், 2012 மாடலு 14 ரிஜிஸ்டர் ஆயிருக்கு வண்டி.
ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டிக்கு இன்னும் புக்கு டாக்குமெண்ட் வரல. நம்மகிட்ட என்ன தெரியுங்களா, புக்கு டாக்குமெண்ட் இருந்தால் மட்டும்தான் தொழில் பண்ண முடியும். அதான் பண்ண மாட்டேன். கைக்கு வரல, உஷாராக பார்த்து பண்ணணும். விட்டு போட்டு விற்று கொடுன்னா யார் பண்ணுறது சொல்லு பாலாம். இந்த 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 லோன் போடுற வண்டிங்க, இந்த லோன் போடுறதெல்லாம் எடுக்க எடுக்காதீங்க.
ஹவுஸ் லோன் போட்டு அட்டாச் பண்ணுறது.
அது ஹவுஸ் லோனில் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு புக்கு அங்கே இருக்குது, இதெல்லாம் பார்த்து தயவுசெய்து எதுக்கு முதல்ல புக்கு டாக்குமெண்ட் பார்த்து இருந்தால் தான் நம்ம எதுவுமே. ஏன்னா பெத்த தாய் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு, அப்பா அம்மான்னு சொல்லுவாங்க, அம்மா தான் புக்கு, இது வந்து அப்பா வந்து வண்டி. அதுமாதிரி நான் என்னுடைய கணக்கு நான் வச்சு சொல்லிங்க எல்லாத்தையுமே. அடுத்து பாருங்கள், 2010 மாடலு குவாட்ராஜெட் இது விஸ்டா. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 1.35 கூட கொடுத்துட்றேன். சுகுரான் ரேட்டு, நல்லா இருக்கும் வண்டி. எப்சன்ஸ் மட்டும் இருக்கும். பீட்டு பாருங்கள், 2013 மாடலு, 1,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். பிலிப்ஸு அட்டகாசமாக பிலிப்ஸு, ரெனால்டு கம்பெனியில் பிலிப்ஸு டீசல் வண்டி, 2015 மாடலு, 3,000 ரூபாய் கேட்டு 3.25 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, மூணு உடச்சி கூட வாங்கி தரேன் வாங்க. இப்போ பாருங்கள், நிறையா பேர் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நல்லா இருப்பாங்க. ஆனால் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி, யாரும் இந்த கிழிஞ்ச துணி கிழிஞ்ச செருப்பு மட்டும் தயவுசெய்து போடவே போடாதீங்க. இல்லைடா லைட்டாக கிழிஞ்சு பாருங்க துணியை, அந்த கிழிஞ்சு போய் பரவாயில்லன்னு போட்டுப்பா, தயவுசெய்து போடவே போடாதீங்க எப்பவுமே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அக்காங்கெல்லாம் நிறைய புடவை கட்டுவாங்க. கடை புடவை கட்டும்போது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பின்னு போடும்போது பின்னில் ஊக்கு போட சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஊடு எடுக்காத மாதிரி கிழிஞ்சு போட்டுருக்கும். அந்த மாதிரி துணியை போடாதீங்க. அக்காங்களுக்கும் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஏன்னா கிழிஞ்சு போன செருப்பும் கிழிஞ்சு போன துணி மட்டும் யார் ஒருத்தர் போகிறாங்களோ வாழ்க்கையிலேருந்து முன்னுக்கு வரவே முடியாது. என் அனுபவத்தில் ஒன்று சொல்கிறேன். அதே மாதிரி செருப்பு தொலைஞ்சு போச்சா விட்டுருங்க, ஓஞ்சே போட்டால் நம்மளை விட்டா சனியை விட்டு போச்சுன்னு நினச்சிங்க. சுத்தமாக இருக்க கற்றுங்க, நல்லா இருப்போம். நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எப்படிலாம் நல்லா இருக்கிறோமோ அந்த எண்ணங்கள் கண்டிப்பாக நல்லா இருக்கும். சார் டீசல் 20 வரும் மைலேஜ், விட்டுறாதீங்க. நிறைய வண்டி தரேன். அதே பாருங்க, ஒரு இது ஒன்று வந்துக்குது, அதுவும் தனியாக போகிற மாதிரி வண்டி, அருமையான வண்டி, XUV 500. Sir இது உள்ள சீட் கவர் மட்டும் இன்டில் காட்டுறேன் பாருங்க. அடுத்து பாருங்க, ஒரு XUV 500 செம்ம ரேட்டு வந்துக்குது. நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. அருமையான வண்டி, யாருமே தர முடியாது. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மலேசியா, துபாய், ராஜஸ்தான் கூட தர முடியாது யாருமே. எவ்வளோக்கு? பக்கா தமிழ்நாடு வண்டி, TN 25 number, 2012 13 register. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சார் 88 டாப் மாடல் வண்டி, ஏசி பவர் ஸ்டேரிங் பவர். எவ்வளோக்கு? 5,000 ரூபா சொன்னார் கஸ்டமர். 5,000 ரூபாய் கிடையாது, 5 ரூபாய் கிடையாது, 4,000 ரூபாய் கிடையாது, நாலே காலு கிடையாது, 4 ரூபாயே கிடையாது. நாலை உடைக்கிறேன், நான் தர்றேங்க, நாலை உடச்சி தரேன். சூப்பராக வண்டி, அருமையான வண்டி. இந்த வண்டி பாருங்க, இயான் 11 மாடலு, 13 மாடலு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் கேட்குறேன், ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். சூப்பராக வண்டி, நிறைய வண்டி தரேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் சார், என் அனுபவத்தில் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது வாழ்க்கையில் நல்லவனாக வாழலாம், ரொம்ப நல்லவனாக மட்டும் இருக்கக்கூடவே கூடாது. நான் என்ன சொன்னேன், ஒருத்தர் வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு வண்டி அமுச்சு விட்டேன். நான் வண்டி அமுச்சிட்டு இங்கேருந்து நான் கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், போல் வண்டியை வராங்கன்னு சொல்லிட்டு. அந்த வண்டியை போட்டு பார்த்தாங்க, ரேட்டு பார்த்தாங்க, பேசி முடிச்சிட்டாங்க வண்டியை. போன வாரம் ஃபுல்லாக அந்த வண்டியை ரெண்டு பேரும் சேர்ந்து வண்டி விற்றவனும் சொல்லலை, வாங்கினவனும் சொல்லலை, ரெண்டு பேரும் சொல்லலை, ரெண்டு பேருமே சொல்லலை. வண்டி விற்றுட்டாங்க. நாளைக்கு ப்ராப்ளம்னு வர சொல்ல என்ன வந்து அண்ணா மாதிரி பரவாயில்ல பார்த்தியா, நான் அந்த வண்டியை வெறும் 5 லட்சம் ரூபாய் நான் எடுத்து கொடுத்துருப்பேன். 6,90,000 அந்த வண்டியை எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இன்றைக்கி அந்த வண்டியை 1.5 லட்சம் மெக்கானிக் நிற்கிது. தேவையாது எனக்கு ஒரே ஒரு 3000 கமிஷன் கொடுக்குது ஆசைப்பட்டு. அதான் முட்டாள்னு கேட்டால் ஏமாத்துற முட்டாள், ஏமாந்து போகிறோம் தான் முட்டாள். விற்றவனும் சொல்லலை, வாங்கினவனும் சொல்லலை பாருங்கள். எனக்கு 3000 கொடுத்துது. அதாவது ஒரு நல்லவன் நிறைய நல்லவனாக இருக்கலாம்னு பார்க்குறான், அவனை கெட்டவனா வந்து அவங்களாம் எல்லாமே கெட்டவன் ஆக்கிடுறாங்க பொழுது. எனக்கு ஒரு அனுபவம், பாட அனுபவமாகி போச்சு. நம்ம தகவல் சொல்ல போய் வண்டி சொல்லி அமிச்சேன் நான், டேரெக்டாக பார்த்து முடிச்சிட்டாங்க. அந்த வண்டி ப்ராப்ளம்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா என்ன வந்துட்டாங்க. நான் என்ன பண்ணுறேன் அதுக்கு அனுபவி உப்பு தொண்ணுவேன், தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அனுபவி சொல்லிட்டு விட்டு கம்னு விட்டேன். எப்பவுமே சொல்கிறேன் பாருங்கள், யாரையும் நம்பி வராதிங்க. எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் ஒண்டியாக வாங்க, ஒண்டியாக வந்து வண்டி எடுத்துன்னு போங்க. யாரையும் கூட்டு களவாணி கூட்டு கலந்து சேர்க்காதீங்க. உன் மனசு புடிச்சா எடு, நல்லா இல்லையா நல்லா நான் தரேன் உங்களுக்கோசம். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம். என்னை நம்பி வா சார், தரேன். என்னை நம்பி வாங்க. நல்லா இருந்தா நல்லா இது நல்லா நல்லா சொல்லி அனுப்புற போ. இந்த வாரம் அடுத்த வாரம் கார் எடுத்துக்கலாம் போ. ஏமாந்து மட்டும் தயவுசெய்து போகாதீங்க. என்னை நம்பி அம்மா சொல்ல வராங்க. ஒரு வட்டி வாங்கி அடகு வச்சு எல்லாம் கார் எடுத்து போனா சார், எடுத்து போ சார், நல்லா இருக்கணும் சார். வாங்க, நிறைய வண்டி தரேன். இப்போ சொல்கிறேன், இவ்வளோ இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற bypass, Tiruchendur Murugan cars, but triple S college ஆப்போசிட்ல நம்ம இடம். கட் பண்ணிக்க பாருங்க, நம்மளது ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்லேயே புதுசாக பிரிட்ஜு கட்டியிருக்காங்க பாருங்க. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க நம்மளது இடம் எங்கன்னு சொல்லிட்டு. ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்தனாக்கா வேலூர் போகிற மாதிரி நம்மளது இடம். சித்ரா டீ காபி கடை இருக்குது, பக்கத்தில் ஆர்விஎஸ் அலாட்மெண்ட் ஒன்று இருக்கும். நம்மளது திருச்செந்தூர் முருகன் காசு இடம். யார் கேட்டாலும் ஆட்டோ ஸ்டாண்டில் போயிட்டு லோ பட்ஜெட் சரவணன் திருச்செந்தூர் முருகன் காசு யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. வாங்க, நிறைய வண்டி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் லைவாக வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிற பாருங்க, என்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது. இருக்கிற வண்டியை பார்த்து எடுத்துன்னு போங்க. ரெண்டாவது இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, தயவுசெய்து இந்த வாட்ஸ்அப்பில் போட்டோ அனுப்பு, அத்தை அனுப்பு, இந்த வண்டி அனுப்பு, அந்த வண்டி தயவுசெய்து சொல்லாதீங்க. நம்ம எடுக்கிற பொருள் வந்து நேரடியாக வந்து பாருங்கள், ஃபோட்டோ போட்டு ஏமாந்துடாதீங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன், எனக்கு போட்டு என் அனுபவத்தில் ஒன்று சொல்கிற மாதிரி ஃபோட்டோ போட்டு வண்டியெல்லாம் தயவுசெய்து சரி ஏன் சொல்கிறேன்ல, எனக்கு ஃபோட்டோ போட்டு எங்கள் வீட்டுக்கார அம்மாவை நல்லா இருக்குது பொண்ணுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோவில் போய் பார்த்தேன். கிட்ட போய் போனால் கருப்பாகி போச்சு. இருந்தாலும் வாழல, என்ன பண்ணுறது, கருப்போ சிவப்போ நான் வாழ்ந்தில்ல நம்ம. அந்த மாதிரி பொருளை நேரடியாக வந்து பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லிட்டு போகிறாங்க, எல்லாம் சேர்ந்துட்டு திட்ட போகிறாங்க. தட்ட என்ன நல்ல மனைவி தான் அமைஞ்சிருக்காங்க. அதனால் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நேரடியாக வந்து பாருங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து பல பலன்னு இருக்கும், கெட்ட போய் பார்த்தோன்னாக்கா வேறு மாரி இருக்கும். வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல் முக்கியமான விஷயங்க, எம்பெருமான் முருகனுடைய விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். ஏன் சொல்லிட்டேன்ல, இந்த முருகர் வந்து போய் பார்க்குறேன்னு வச்சுக்க, ஆண்டி கோலம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே ஆண்டி கோலம் பார்க்கறதுனா பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் அந்த ஆண்டி கோலத்தை பார்க்க முடியும். ஏன் சொல்லிட்டல, இவனே பாவத்தை பட்டுவிட்டு பாவம் பண்ணிட்டு புண்ணியத்தை தேடலான்னு முருகர் கோயில் படி ஏறி போய் வருவாப்புல. போய் கும்பிட்டு கீழே இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா கீழே ஒருத்தர் போகும்போது முருகர் இவன் என்ன கோலங்கிறான்னு தெரியாது, மனிதன் என்ன கோலத்தில் இருக்கிறான்னு தெரியாது. பரமட்ட போய் கேட்டு இப்போ முருகன் எந்த கோலத்தில் இருக்கிறான்னு கேட்குறாரு. ராஜ கோலத்தில் இருக்கிறாரு அப்பண்ணா. பரவ என்ன தெரியுமா, ஐயோ இப்போ போகவே போகாத, அவர் வந்து ஆண்டி கோலத்துக்குறாரு, இவனாவோ பாவம் பண்ண நல்லா மாதிரி. அதனால சொல்கிறேன் பாருங்க, இவன்லாம் என்ன பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து போயிட்டு முருகர் ராஜ கோலம் வரட்டும் போய் பார்க்கலான்னு போவாங்க. அதெல்லாம் தப்பானவருங்க. பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் அந்த ஆண்டி கோலத்தை பார்க்க முடியும். அதனால் சொல்ல பாருங்க, முருகர் ஆண்டி கோலத்தை பாட்டு பாருங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க, பிரகாசமாக இருக்குங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேங்க, எம்பெருமான் முருகனுடைய அருள் வந்து என்றைக்குமே கிடைக்குதானாக்கா அதுக்கு எல்லாருக்கும் அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் அந்த கோலத்தெல்லாம் பார்க்கறதுக்கு ஆண்டவன் கொடுத்து வச்சிருப்பாரு. பாருங்க, நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கைங்க.